ஓம் தாயே நமக, தந்தையே நமக, சத்குருவே நமக. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதரூபம் யோகேந்திரமீட்யம் பவரோகவைத்யம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் அகம் பஜாமி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல குருவருளாலே இன்றைய தினம் சித்தர்களும் அவர்கள் வாழ்க்கை வரலாறுகளும் அவரின் வல்லமைகளும் என்ற தலைப்பின் கீழ் காணொளிகளை வெளியிடலாம் என்று எண்ணியுள்ளேன். சித்தர்கள் இன்றைக்கு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் சித்தர்கள் என்பவர்கள் யாருக்கும் ஒரு தெரியாத ஒரு விடயமாகவும் தெரிந்திருந்தாலும் வெளிக்கொண்டு வராத விடயமாக இருந்தது. சித்தர்கள் வாழ்ந்தார்கள், அவர்கள் அற்புதங்கள் செய்தார்கள் என்ற அளவிலேயே மக்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் இன்றும் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அந்த மார்க்கத்தை நாம் தேட வேணும் என்னும் ஒரு தேடல் இல்லாமல் இருந்தது. தற்காலத்தில் சித்தர்கள் என்றாலே மக்கள் மத்தியில் ஒரு தேடல் ஏற்பட்டுள்ளது. சித்தர்களால் எதையும் சாதிக்க முடியும், சித்தர்களால் தான் நாம் இறை அருளை மிகையாக பெற முடியும் எனும் ஒரு எண்ண கருத்து மக்கள் மத்தியில் ஆழமாக வேரூன்றி உள்ளது. இன்று சமூக வலைத்தளங்களில் நாம் அடிக்கடி காணக்கூடிய பெயர்கள் சித்தர்கள் வல்லமை, சித்தர்கள் ஞான திறவுகோல், சித்தர்கள் வாக்கு, சித்தர்கள் ஜோதிடம், சித்தர்கள் குரல், சித்தர்கள் ரைஸ், சித்தர் பீடம் மற்றும் எத்தனையோ சித்தர்களை முன்னிறுத்தி குழுக்களாக செயற்பட்டு வருவதை நாம் கண்கூடாக காண்கின்றோம். அந்த அளவு மனித சமுதாயம் சித்தர்கள் மேல் ஒரு மயக்கம், ஒரு பிரியம், ஒரு பக்தி ஏற்பட்டு அதை தேடி அலையும் காலமாக இந்த காலம் இருக்கின்றது. சித்தர்கள் மறைபொருளாக வைக்கப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகளையும் அவர்கள் வாழ்ந்த அடிச்சுவடுகளையும் அவர்கள் வாழ்க்கை முறைகளையும் மேலும் மேலும் அதை கற்று அந்த வழியில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். போலி சித்தர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த வகையிலே சித்தர்கள் என்பவர்கள் யார்? சித்தர்களாகப்பட்டவர்கள் இறைவனாக இருந்தாலும் சித்தனாக இருந்தாலும் ஞானி யோகியாக இருந்தாலும் மனிதனாக பிறந்து பிறப்பெடுத்து சாதனைகள் அரும் தபசிகள் செய்து அதன் மூலம் அரிய சித்திகளை பெற்று சித்தர்களாக வலம் வந்தார்கள். அவர்கள் வாழ்க்கை முறை மிகவும் அற்புதமானது. சாதாரண மக்கள் வாழ்வதை விட இவர்களின் வாழ்க்கை ஒரு மாறுபட்ட கோணத்தில் சாதனைகளும் தப ஜப முறைகளையும் பின்பற்றி அந்த சித்து நிலையை அடைகிறார்கள். அதில் சித்தர்கள் கடைபிடித்த சாதனைகள் முதலாவதாக இருப்பது யோகம். எந்த சித்தன் இந்த யோக கலையை அடிப்படையாக கொள்ளவில்லையோ அவர் முழுமையான சித்தராக முடியாது. மற்றவர்களுக்கும் இந்த இறை இன்பத்தை காட்ட முடியாது. அதிலே பதஞ்சலி முனிவர் மிகவும் அழகாக இந்த யோக முறையை வகுத்து கூறியுள்ளார். பதஞ்சலி முனிவருக்கு முன்தோன்றியவர்களும் இதைத்தான் கடைபிடித்து வந்தார்கள். அனைவரும் இதைத்தான் கடைபிடிப்பார்கள். ஆனால் மக்களும் இதை இலகுவாக அறிய வேண்டும் என்பதற்காக பதஞ்சலி மாமுனிவர் எட்டு பிரிவுகளாக வகுத்து அஷ்டயோகம் எனும் ஒரு சூத்திரத்தை வழங்கியிருக்கின்றார் இந்த சமூகத்துக்கு. அதிலே இயம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரணை, தியானம், சமாதி எனும் எட்டு யோகங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதிலே இயம நியமம் நாம் சில காணொளிகளில் கூறியிருந்தோம். இந்த காணொளியிலையும் விரிவாக அல்ல, சுருக்கமாக கூறுகின்றேன். நமக்கு எவை எவை எல்லாம் வேண்டாத விடயங்களோ அவற்றை நம்மளிலிருந்து அகற்றுவது.
காலை கடமைகள் தொடங்கி நம்மில் இருக்கின்ற பழக்க வழக்கங்கள், நமது செயற்பாடுகள் நமக்கும் மற்றவர்களுக்கும் தீங்கு விளையுமானால் அதை நாம் வேண்டாதவாறு ஒதுக்கி வைக்க வேண்டும். பழக்க வழக்கமாக இருக்கட்டும், உணவு முறையாக இருக்கட்டும், நாம் வெளியிடுகின்ற வார்த்தையாக இருக்கட்டும், காலை கடமை தொடக்கம் இப்படியான செயற்பாடுகளை நம்மளுக்கு வேண்டாததை, சமூகத்துக்கு வேண்டாதவற்றை ஒதுக்கிவிட வேண்டும். நியமமாகப்பட்டது நம்மளுக்கும் நமது சமூகத்துக்கும் உயர்வை தரக்கூடிய செயற்பாடுகளை நியமம் என்று கூறப்படுகிறது. அடுத்தது ஆசனம். ஆசனம் யோகிகளாக சிவனால் பார்வதி தேவிக்கு உபதேசிக்கப்பட்டு, பார்வதி தேவி நாரதருக்கு உபதேசித்து, நாரதர் பதஞ்சலி முனிவருக்கு உபதேசித்து, பதஞ்சலி முனிவரால இந்த பூவுலக மக்கள் இறையின்பம் அனுபவிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அற்புத கலை, மனிதனையே தெய்வமாக்க வல்ல சாதனைகள் நிறைந்த ஒரு கலை இந்த யோகம். யோகம் செய்வதற்கு யோகம் என்பார்கள். சாதாரண மனிதனாக பிறந்தாலும் இந்த சாதனைகளை செய்கின்ற நேரம் யோகவானாக யோகியாக மாறக்கூடிய வல்லமை பெறுகின்றான். எல்லா சித்த உண்மையான சித்தர்கள் மகான்கள் யோகக்கலை கற்றிருப்பார்கள். உடலே பிரதானம், எந்த ஆன்மீகமாக இருக்கட்டும் லௌகிகமாக இருக்கட்டும். அப்போ அந்த உடலை சீர் செய்யும், ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளவும், மனநிலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளவும், ஆன்மாவை வளர்ச்சி பெற செய்யவும், சிவத்தில் ஐக்கியப்பட செய்யவும் இந்த யோக கலை முக்கியமானது. யோகம் கற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த ஆன்மீகத்துக்குள் நுழைவது கடினமாகப்பட்டுள்ளது. ஆகவே இந்த யோகத்தை நம்ம குருதேவர் ஆரம்பத்தில், அவர் சிறு வயதில் நிறைய யோகா செய்திருந்தாலும் ஆரம்பத்தில் புத்தகங்கள் எல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. பிறகு மறு பதிப்பு செய்யாததால் அந்த யோகக்கலை சம்பந்தமான இதுகள் கொஞ்சம் பிற்படப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லை, கன்னியா யோகி சுவாமிகள் பதினாறு யோகக்கலையை, அதிலும் எட்டு யோகக்கலையை பிரதானமாக மக்களுக்கு போதிச்சு தானும் யோகத்தோடே வாழ்ந்தவர். இப்படி இந்த பரம்பரையில் அகஸ்தியர், கன்னியா யோகி சுவாமி, ஆர் கே முருக சுவாமிகள், நாங்கள் கூட யோகக்கலையை மூன்று வகுப்புகளை கற்று தந்தவர்கள். இப்படி யோகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். யோகியாக இருந்தாலும் சாதாரண மனிதனாக இருந்தாலும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும்.
அடுத்தது பிராணாயாமம். பிராணாயாமம் என்பது மூச்சு பயிற்சி, கடயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன்னா மூச்சு, அதை பயிற்சி செய்கிறது. பிராணன் என்கிறது மூச்சு காத்து, அதை நியாயம் நமது வசப்படுத்துதல் என்றும் பொருள்படும். அப்போது இந்த பிராணாயாமம் பயிற்சியும் நமது ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நீடிக்க வல்லது. இது சம்பந்தமாக நம்ம விரிவாக பார்க்கலாம் பின்வரும் நேரங்களை பின்னுக்கு சொல்கிறேன். அப்போது இப்படியான இந்த பிராணாயாமம், அதுக்கு பிறகு பிரத்யாகாரம், இதெல்லாம் வெளி உடலை வச்சு செய்வது. பிறகு பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி உள்முகமாக செய்யப்படுறது. இந்த நான்கும் இதுகளை விரிவாக அவர்கள் தங்களது வாழ்க்கையில் கடைபிடித்து வந்தார்கள். இந்த யோகத்தோடு வைத்தியங்கள், அவர்கள் தியானத்தின் மூலம் மூலிகைகளை கண்டுபிடித்து அதன் மூலம் மக்களுக்கு ஏற்படுகின்ற நோய் தொற்றுக்களை அகற்றி தாங்களும் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். இதிலே சஞ்சீவினி, முப்பு, நவபாசானம் மற்றும் மூலிகைகளை கொண்டோ மூலிகைகளிலிருந்து அனைத்து மூலிகைகளிலிருந்து செய்தாலும் அவர்கள் மூலிகைகளில் குவாதமாகவும் ரசமாகவும் அரிஷ்டமாகவும் குளிகைகளாகவும் மற்றும் தூள்கள் பவுடர்களாகவும் மக்களுக்கு அந்த காலத்திலிருந்து ஆரம்ப யுகங்கள் தோன்றின காலத்திலிருந்து இதை போதித்தும் செயற்படுத்தியும் வந்துள்ளார்கள். அடுத்து அட்டமாசித்தி. அட்டமாசித்தி என்ன? நீங்கள் இப்போ எல்லாருமே ஓரளவு ஆன்மீகத்தில் வந்தபடியாக இதை அறிந்திருப்பார்கள். எட்டு சித்திகள் சாதனைகளை செய்து கொண்டு வரும்போது அந்த சித்திகள் தன்னாலேயே ஏற்படும். சாதனை செய்யாமல் இந்த சித்திகள் கைவரக்கூடாது, மாட்டாது. அதாவது அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று எட்டு சித்திகள் கைவரப்படும். அடுத்து ரசவாத வித்தை கற்றவர்கள். ரசவாதம் என்பது ரசத்தை மணியாக்குவது மட்டுமல்ல, தாழ்ந்த உலோகங்களை தரமான உலோகங்களாக மாற்றுவது. இரும்பை வெள்ளியாக்க முடியும், தங்கமாக்க முடியும்.
அந்த சித்திகள் இந்த சித்தர்களிலே இருந்தது. அதுக்கு சுவாமி ஒரு விளக்கமான கதை ஒன்றை சொல்வார். அது சுவாரஸ்யமாக இருக்கும். அப்போ இவங்கள் வந்து குருதவர், கனியாயோ சுவாமிய எல்லாருமாக நீலகிரி காட்டுக்கு போயிட்டு வர்ற வழியில் ஒரு கொல்லன் இரும்பு பட்டறை வைத்திருந்த ஒருவர் வந்து ஏழையாக இருந்தார். அந்த நேரத்தில் குருதேவர் நடந்து சென்று இந்த காட்டுக்குள்ளே இந்த ஒரு மூலிகையை பறித்து வை பறித்து வந்து அந்த கொல்லனிடம் கொடுத்து இதை இரும்போடு சேர்த்து சூடுகாட்டி அடி என்று கொடுத்தார். அப்போ இவருக்கு என்ன இவர் சொல்கிறாருன்னு அதில் அவருக்கு ஒரு ஒரு இது இல்லாமல் பற்று இல்லாமல் இருந்தாலும் அதை செய்து பார்ப்போம் என்று அதை அந்த இரும்பில் பூசி அந்த இரும்போடு நெருப்பில் காட்டி அந்த இலை எரியாமல் இருந்தும் அதை எடுத்து அடிக்கிற நேரத்தில் அது தங்கமாக மாறுது. அப்போ அவன் கஷ்டம் ஏன் கட்டு வேண்டாம் அப்படி கொடுத்துட்டு அவங்க போயிட்டு திரும்பி அவங்க வர்ற நேரத்தில் இந்த கொல்லன் இவங்க எந்த திசையால் போனாங்களோ அந்த திசையில் இருக்கிற மரங்களில் உள்ள இலைகளை ஆஞ்சி ஆஞ்சி வந்து அடித்து அடித்து அந்த மரத்தை கண்டுபிடிச்சி கிடக்க இரும்புகள் அது இதெல்லாம் ஆட்டிச்சு தங்கமாக மாற்றி கொண்டு இருக்கிறான். அப்போது திரும்ப குருதேவர் இன்னும் ஒரு இலையை பறித்து கொடுத்து இதை சேர்த்து அடிப்பா இன்னும் தரமான தங்கம் வரும் அப்படின்னு செய்கிற நேரம், ஏண்டா இவர் வந்து சமூகத்துக்கு விரோதமாக நடக்க போகிறாருன்னு ஒரு அற்புத கலையை சித்தர்கள் காட்டி கொடுத்து அதை வந்து துஷ்பிரயோகம் செய்கிறார். ஆகவே ஒரு இலையை ஆஞ்சி கொண்டு இதை வச்சு அதை சூடு காட்டி ரொம்ப இன்னும் அற்புதம் நட நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இலையை இரும்போடு சேர்த்து சூடு காட்டுற நேரம் அந்த அக்கினி வெடித்து பறந்து அவர் கண்ணில்லாமல் போகுது. ஏன்னா அதை நல்ல முறையில் பாவிக்கணும் சித்தர்கள் வகுத்து தரத்தை. அப்படி இந்த ரசவாத வித்தைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அது மட்டும் இல்லை, அவங்க ரசத்தை, ரசம் வந்து துரோகமானது, விஷமானது. அந்த ரசத்தை வந்து மணி உருவுக்கு மாற்றி அதில் தாயத்துக்கள் செய்து சாதனைக்கு பயன்படுத்துவார்கள். ஒவ்வொன்றாக பின் பின் அறியலாம். இப்போ நம்ம ஒரு அறிமுகம் தானே சித்தர்களை பற்றி. ஜோதிடம், ஜோதிடத்தை வானவியல் ஜோதிடம் கற்றுத்தந்தவர்களாக இருந்தார்கள். இந்த காலத்தில் இலகுவாக வலைத்தளங்களிலும் அதிலும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முதலெல்லாம் அந்த வசதி இல்லை. பொதுவாக எல்லா மக்களுமே ஜோதிடம் கற்றிருந்தார்கள். சித்தர் முனிவர்களால் அதை கற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்போது இந்த வானவியல் சம்பந்தமாக இதை எல்லாத்துக்குமே மூலமாக இருந்தவர் காசியப்ப மகரிஷி.
அவர்தான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தந்தையானவர். பிரஜாவதியோட மருமகன், மூத்த மருமகன். இவர் வந்து ஜோதிடக்கலை நுட்பமாக ஆராய்ந்து மக்களுக்கு இலகுவாக கொடுத்தவர். ஜோதிடக்கலையை உருவாக்கியது வீராட் பீஷ்ம பிரமம். அதை கற்று மக்களுக்கு பயன்படுத்தியவர் இந்த கஷ்யப மகரிஷி. மற்றும் காலங்களை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். காலம் ஐந்து காலங்கள், முக்காலம் என்று சொல்வார்கள். ஆனால் காலங்கள் ஐந்து. ஆரம்ப காலம், அதாவது பிரபஞ்சம் தோன்றிய காலம், இதை ஆரம்ப காலம் என்று கூறப்படுகிறது. அடுத்தது இறந்த காலம், இப்போ நடக்கின்ற காலத்துக்கு முன் நடந்த காலத்தை அறிய வல்லவர்கள். இப்போ நம்ம கலியுகத்தில் வாழ்கிறோம்னா அவங்க திரேதா கிரேதா துவாதர யுகங்களை அறிந்தவர்கள். மற்றது நிகழ்காலம், தற்போது நடக்கின்ற காலங்களையும் முன்கூட்டியே அறிந்தவர்கள். எதிர்காலம், எதிர்காலத்தையும் முன்கூட்டி அறிந்து அதற்குரியமாய் செயற்படுகின்றவர்கள். அடுத்து இறுதி காலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரபஞ்சம் முடிகின்ற காலத்தையும் கண்டுணர்ந்தவர்களாக இந்த சித்தர்கள் இருந்தார்கள். இறுதியாக இந்த சாதனைகளும் தவ ஜபங்களும் அவர்களை ஞானிகளாக மாற்றியது. ஞானவான்கள். கூறிய அறிவு ஞானம், கூறிய அறிவு ஞானம். அப்படி இந்த பிரபஞ்சத்தில் தங்களுக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை. சகல சித்திகளையும் கூடுவிட்டு கூடுவாயும் ஆணை பெண்ணாக்கம், எட்டு நாகத்தை கையால் எடுத்து ஆட்டவும், இந்திரனார் உலகத்தை கேட்ட இடத்தில் காட்டவும், கட்டுக்கடங்காத பாம்பினை கட்டிவிடவும் வல்லவர்கள். சீரும் புலியானாலும் தனது தபோ சக்தியால் அடக்கும் வல்லமை கொண்டவர்கள். இப்படியாக சித்தர்கள் வல்லமையெல்லாம் கூறப்பட்டிருக்கு. அப்ப நம்ம சிந்திக்கலாம், சித்தர்கள் எப்படி வாழ்ந்து மக்களுக்கு நற்பண்புகளை போதித்து நற்குணங்களை உருவாக்கி அந்த குணங்கள் மூலம் சாத்விய தன்மையை கொண்ட ஜீவராசிகள் மக்களை உருவாக்கி அதன் மூலம் சாதனைகளை செய்வித்து ஆண்டவனை அடையும் மார்க்கத்தை மட்டும் செய்து தனது காலத்தை முடித்தவர்கள் என்று நினைக்கக்கூடாது. சமாதியின் பின்னும் அவர்கள் தங்கள் பணிகளை செய்து கொண்டேதான் இருந்தார்கள். சமாதியாகிறது எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் ஒரு உடலை களைந்து விடுவது, இன்னும் ஒரு உடலில் புகுந்து தங்கள் சேவையை செய்வார்கள். அப்பேற்பட்ட கலை யாவும் கற்றுத் தேர்ந்தவர்கள் இந்த சித்த புருஷர்கள். தன்னை அண்டி வருபவர்களுக்கும் இந்த கலைகளை போதித்தவர்கள். மக்கள் மத்தியில் தவம் ஜபம் செய்யும் முறைகளை போதித்தார்கள். தான தர்மங்கள் செய்யும் நிலையை போதித்தார்கள். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து அந்த பிரபஞ்ச ஆற்றலை பெறும் தன்மையையும் போதித்தார்கள். பஞ்சபூதங்களாகப்பட்டது நமது உடலில் செய்யப்பட்டு, நமது உடல் வந்து பஞ்சபூதத்தாலானது. மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஆகவே இந்த பஞ்சபூத தன்மையை நமது உடலில் சமநிலையில் வைத்து உடல் ஆரோக்கியத்துக்கு, இப்போ எல்லாருக்கும் தெரியும், இந்த விரல், மோதிர விரல், மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த விரல்களிலே பஞ்சபூதங்களும் அடங்கி அடங்கியிருக்கின்றன. அதை ஒழுங்குபடுத்தும் எல்லாமே அந்த இப்போ மருத்துவ முறைகள் எல்லாம் பார்த்தா இங்கே ஏதோ ஒன்றை வச்சு அந்த விரல்களில் கவி பிடிச்சி தான் ஏதோ ஒன்றை கணக்கெடுக்கிறார்கள். அப்போ இந்த விரல் நுனிகளில் வந்து அந்த தன்மை இருக்குது. அப்படி இந்த விரலை பஞ்சபூதங்கள்ற ஒழுங்குக்கு இந்த விரல்களை பாவித்திருந்தார்கள். அந்த கலையும் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் ஓலைச்சுவடிகள் மூலமும். அந்த காலத்தில் எழுதுவ அச்சு பதிப்புகள் எல்லாம் இல்லாமல் இருந்த காலத்தில் ஓலைகளை பயன்படுத்தி அதில் தங்கள் ஞானத்தை பதித்து வைத்தார்கள். ஏன்? அவர்களின் பின் வருகின்ற மனித சமுதாயம் அதை பின்பற்றி உய்ய வேணும் என்பதற்காக எல்லாம் ஆன்மீக கலைகள், வைத்தியம் எல்லாமே ஓலைச்சுவடிகள் மூலம் எழுதி வைத்திருந்தாங்க. ஏதோ ஒரு புண்ணியத்தில் நம்மளிடமும் ஒரு ஏழு ஓலைச்சுவடிகள் கிடைத்திருக்கு. அடுத்த அடுத்த காணொலிகளில் நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். மற்றும் அவர்கள் எப்பொழுதும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுப்பார்கள். ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவர்கள் தனி உரிமை, தனி முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் மக்களுக்கு? பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் என்றால் இப்போ நம்மளுக்கு தெரியும், நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த பிரம்ம முகூர்த்தம் இருக்குது அப்படின்னு தெரியும். அது ஏன் அப்படி என்றது தெரியாது இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுப்தி, ஆக்ஞா, சகஸ்டாரா என்று உடலிலே ஏழு ஆதாரங்கள் இருக்கின்றது. இந்த ஏழு ஆதாரங்களுக்கும் தினமும் மூச்சு, நாம் விடுகின்ற மூச்சு ஓடிக்கொண்டுதான் இருக்கும். நாம் அறிவோம், இடகலை, பின்கலை, சூரியகலை, சந்திரகலை அப்படி என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போது சித்தர்கள் எப்பொழுதுமே இந்த சூரியகலையை வலது பக்கத்தில் ஓடுற நாசி சூரியகலையை கணக்கெடுத்து கொண்டிருப்பாங்க. இந்த சூரியகலை திறக்கின்ற போதுதான் அதில் வந்து அவர்கள் ஜப தியானங்கள்ல வருவாங்க. ஏண்டா அந்த சூரியகலையில் மூச்சு ஓடுற நேரம் தான் விழிப்பு நிலை, சந்திரகலையில் ஓடும்போது உறங்கு நிலை. ஆகவே உறங்கு நிலையில் தியானம் சித்திக்காது, சத்துவ குணம் வளராது. இந்த சூரியகலையில் மூச்சு ஓடும்போது வலது பக்கத்தில் நாசியில் மூச்சோ மூச்சு ஓடும்போது அவர்கள் வந்து ஜப தியானங்களை செய்வார்கள், காரியங்கள் செயற்படுத்துவார்கள். அந்த வலது கலையில் ஓடிக்கொண்டிருந்தாலும் ஒன்றரை மணி நேரத்தில் அது வந்து மாறக்கூடியது, தொண்ணூறு நிமிஷத்தில் அது வந்து மாறிடும். ஆகவே அதை தக்க வைப்பதற்காகத்தான் யோகதண்டம் எனும் ஒரு நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு கட்டுக்கம்பு மாதிரி இருக்கும், சித்தர்கள் கையில் வச்சுருப்பாங்க யோக தண்டம். அதை வந்து இடது பக்க கம்கட்டில் வச்சு நெருக்கி பிடிச்சாங்கன்னு சொன்னால் மூச்சு எப்பவும் இந்த வலது கலையில் சூரிய கலையில் ஓடிக்கொண்டு இருக்கும். இந்த நேரத்தில் அவர்கள் செயற்படுவார்கள். அப்படி ஓடிக்கொண்டு இருக்கிற மூச்சை தன்வசப்படுத்தி காரியங்கள் செய்தார்கள். அப்போ இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு நாள் நாம் விடுகின்ற மூச்சு நெல்லை ஒரு நிமிடத்துக்கு பன்னெண்டு மூச்சுகள் ஓடுவோம். அதுபோல் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சுகள் நாம் வந்து வெளியிட்டு உள்ளெழுத்து வெளியிடுவோம். ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சுகள் தான் நம்ம விடுவோம். அதை நம்ம எவ்வளோ குறைக்கிறோமோ நமது ஆயுள் கூடிக்கொண்டு போகும். அதை விட நம்ம கூட மூச்சு விட்டோம்னா ஆயுள் குறைஞ்சி கொண்டு போகும். அது எண்ணிக்கையோடு நமது மணிபூர சக்கரத்திலிருந்து செயற்பட்டு கொண்டு இருக்கும். இது எவ்வளோ ஒரு ரகசியமான ஒரு விடயம், எல்லா மனிதர்களையும் இருக்குது. ஆனால் அதை நாம் கற்றுக்கொள்வதில்லை. அப்போ இந்த காலை இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு காரணம், இப்போது காலையில் ஆறு மணி இருந்து ஆறு நாற்பது வரையில் ஒரு அறுநூறு மூச்சு மூலாதாரத்துக்கு ஓடும்.
இது மூலாதாரத்துக்கு ஆறு மணியிலிருந்து காலை ஆறு மணியிலிருந்து ஆறு நாற்பது வரை உள்ள காலப்பகுதியில் அறுநூறு மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும். அடுத்து இரண்டாவதாக சுவாதிஷ்டான சக்கரம். சுவாதிஷ்டான சக்கரம் இரண்டாவது உள்ளது. இந்த ஆறு நாற்பது மணியிலிருந்து ஒன்று இருபது மணி வரைக்கும் உள்ள காலப்பகுதிக்குள்ள ஆறாயிரம் மூச்சை நாம் வந்து வெளியேறுறோம். அந்த நேரத்தில் தான் நாம் தொழில் தொடங்கி தொழில் செய்கிறது, வேலைக்கு போகிறது, இப்படியான நிகழ்வுகள் நடக்கும். அடுத்தது மணிபூரகம். மணிபூரகமான சக்கரத்துக்கு ஓடுகின்ற மூச்சு ஒன்று இருபதிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் ஆறாயிரம் மூச்சு ஓடும். மணிபூர சக்கரம் ஒன்று இருபதிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் ஆறாயிரத்தி ஆறாயிரம் மூச்சுகளுக்கு அது செயற்பட்டு கொண்டிருக்கும் அந்த சக்கரம். அடுத்து அநாகதம். அநாகதமானது இரவு எட்டு மணியிலிருந்து அதிகாலை இரண்டு நாற்பது வரை உள்ள காலப்பகுதியில் ஆறாயிரம் மூச்சுகளை செலவழிக்கும். ஆறாயிரம் மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும். அடுத்து விசுக்தி. விசுக்தி சக்கரத்துக்கு இந்த இரண்டு நாற்பதிலிருந்து மூன்று நாற்பத்தாறு வரை உள்ள காலப்பகுதியில் ஆயிரம் மூச்சுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி ரெண்டு நாற்பதிலிருந்து மூன்று அறுபது உள்ள காலப்பகுதியில் ஆயிரம் மூச்சுகளை செலவு பண்ணுது. அடுத்து ஆக்னை. இந்த ஆக்னை ஆக்ஞா சக்கரம். ஆக்ஞா சக்கரம் மூன்று நாற்பத்தி ஆறுலேருந்து நாலு ஐம்பத்தி நாலு வரை உள்ள காலப்பகுதியில் ஆயிரம் மூச்சுக்களை விடு விடு செலவு பண்ணும், அதுக்கு எடுத்துக்கொள்ளும். அடுத்து சகஸ்டாரா. சகஸ்டாரா நாலு ஐம்பத்தி நாலுலேருந்து ஆறு மணி உள்ள காலப்பகுதியை எடுத்துக்கொள்ளும். அப்போ இந்த ஆறு சக்கரங்கள்லேயும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, சகஸ்டாரா, இதிலே ஆக்ஞாவுக்கு மேற்பட்டது மூன்று நாற்பத்தி ஆறுலேருந்து அடுத்து வரும் ஆறு மணி வரைக்கும் உள்ள காலப்பகுதியில் நமது தலைக்கு மேலுள்ள பகுதிக்கு மூச்சோடி கொண்டிருக்கு. உடலுக்கு உடலில் கழுத்துக்கு கீழுள்ள பகுதிகள் எல்லாமே தடித்த நரம்புகளை கொண்டது. கழுத்துக்கு மேலுள்ள பகுதிகள் எல்லாமே மிகவும் நுண்ணிய மின் அணுக்களை கொண்டு சென்று செயற்படுத்துகின்ற நுண்ணிய அறிவு படைத்த நரம்பு மண்டலங்களை கொண்டது. ஆகவே இந்த பிரம்ம முகூர்த்தம் என்றது மூன்று நாற்பத்தாறுல இருந்து ஆறு மணி உள்ள காலப்பகுதிக்கு மூச்சு ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாம் எந்த செயல் செய்தாலும் நல்லவை தான். தொழில் தொடங்கலாம், வீடு கட்டலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் நாள் பார்க்க வேண்டியதில்லை, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அந்த நேரத்தில் சித்தர்கள் எல்லாரும் தவ நிலையில் இருப்பாங்க, தங்களது ஆகர்ஷண சக்தியை வெளியிடுவாங்க. தேவர்கள் ஆகாய மார்க்கமாக பயணம் செய்து கொண்டிருப்பாங்க. நாமும் அந்த நேரத்தில் மூன்று நாற்பத்தாறுல இருந்து ஆறு மணி உள்ள காலப்பகுதியில் விழிப்புணர்வோடு இருக்கணும், தவ தியானங்களை ஜபங்களை செய்யணும். அப்படி செய்கிற கட்டத்தில் நாமளும் வந்து இந்த அற்புதமான சக்திகளை பெறுவதற்கு உதவும். அது மட்டுமல்ல, நாம் ஜபமோ அல்லது தியானமோ செய்யும்போது மஞ்சளை எலுமிச்சம் பழ சாறில் தேய்த்து அதில் வருகின்ற பொட்டை எடுத்து நெத்தியிலும் உள்ளங்கைகளிலும் பாதங்களிலும் பூசிக்கொண்டு நாம் எந்த ஜபத்தையோ தியானத்தையோ மூச்சு பயிற்சிகளையோ முழுமையாக எதை கற்றுக்கொண்டு எதை செய்கிறோமோ அது முழுமையான பலனை நம்மளுக்கு தரும். அதுதான் இந்த பிரம்ம முகூர்த்த ரகசியம். இதை சித்தர்களும் கடைபிடித்தாங்க, அண்டிய சீடர்களுக்கும் இதை கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்குத்தான் சித்தர்கள் சொன்னாங்க, எண் சாண் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி எட்டு சாண் கொண்ட உடல்ல இந்த சிரசி கழுத்துக்கு மேலே உள்ள பகுதியே பிரதானம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில். அதுக்குத்தான் நம்மளுக்கு மூச்சு சக்தி ஓடிக்கொண்டிருக்கும். எல்லாமே பதிப்பிக்க வேண்டிய இடமும் இதுதான். ஆற்றலை பதிப்பிக்கிறதுக்கும் ஆற்றலை திரும்பி பார்ப்பதற்கும் உரிய ஒரு பொக்கிஷமாக இந்த கழுத்துக்கு மேலே உள்ள பகுதி இருக்கிறதுக்காக நாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி சாதனை செய்ய வேண்டியது அவசியமாகிறது.